இதுதான் நம்மளுடைய சாயந்தர உணவு இமாச்சல பிரதேசத்தில். இந்த சாப்பாடை முடிச்சுட்டு இன்றைக்கி அப்படியே தமிழ்நாடு கிளம்புற மாதிரி பிளான் இருக்குது. வேறு லெவல் சாப்பாடு. தயிர் கொஞ்சம், அப்படியே இந்த ரைஸு, அதாவது ஒயிட் ரைஸ். ஒயிட் ரைஸ்னால் என்ன சொல்கிறது, நம்ம ஊரில் சோறுங்க. அதுக்கடுத்து இது வந்து பருப்பு குழம்பு, தால் அப்படின்றாங்க. அதுக்கடுத்து இது வந்து குக்கும்பர், நம்ம என்ன கீரா இன் here தஹி. இதுதான் சாவல் அப்படின்னா ரைஸு, அரிசி சாப்பாடு, அரிசி சாப்பாடு. இது வாட்டர் can தண்ணி. இப்போ கொஞ்ச நேரத்தில் அப்படியே நம்ம வண்டி வந்து ஆத்தா வண்டியை ஊருக்கு விட்றன்ற மாதிரி நான் இப்போ ஊருக்கு விட போகிறேன். பாருங்கள், நம்ம ஊரில் இருட்டி இருக்கும், மணி இங்கே ஏழு பத்தாச்சு. எப்பயும் போல் சொன்ன மாதிரி இன்னும் இங்கே இருட்டாமே இருக்குது பாருங்கள். எவ்வளோ டிரான்ஸ்பேரண்ட்டாக வெளிப்படையாக, அதாவது வெளிச்சமாக இருக்குது பாருங்கள். அதுதான் இங்கே உள்ள ஒரு ஸ்பெஷாலிட்டி.